ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஜூன் 1, 2024. இன்றைக்கி ஊர்லேருந்து வந்து சென்னைக்கு போனோம். சென்னைக்கு போயிட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ண வேண்டியது இருந்தது. அதுக்காக வந்து சென்னை போனோம். வீட்லேயும் வந்து ஒரு சில வேலையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு வரலான்னு சென்னை போனோம். காலையிலே வந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படி போகும்போது வந்து நாவப்பழம் புதுசாக இந்த வருஷத்தில் இந்த சீசனில் இப்போ தான் நான் பார்க்குறேன். சரி நாவப்பழம் இருக்குதுங்க வாங்கலாமா அப்படின்னு. ஓகே, அப்படியே பக்கத்தில் ஒரு கரும்பு ஜூஸ் கடையும் இருந்தது. ஜூஸும் கொஞ்சம் குடிச்சிட்டு போகலாமா. அப்போ தான் வந்து வெயில் ஆரம்பிச்சுது. ஆனாலுமே வந்து தாகமாக இருந்த மாதிரி இருந்தது. சரி அப்படியே ஒரு ஓரம் கட்டிட்டு கரும்பு ஜூஸ் போடலான்னு தான் இறங்கணும். அப்படியே பக்கத்தில் நாவப்பழம் பார்த்துட்டு நல்லா இருக்குதே அப்படி காரில் போகும்போதே வந்து நான் சொன்னேன். சரின்னு ஓரம் கட்டிட்டாரு. நாவப்பழமும் கரும்பு ஜூஸும் இது பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த நாவப்பழம் ரேட்டு கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்க. நான் அசந்து போயிட்டோம். அரை கிலோவே வந்து 150 ரூபாயாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் கையில் வச்சுருக்கிறது 150 ரூபா. ஏங்க வாங்கிட்டு வந்தீங்க அவ்வளோ காசு போட்டு அப்படிங்கிறேன். என்னவோ ஆசையாக கேட்டுட்டி அப்படிங்கிறாரு. நாவப்பழம் வந்து அந்த அளவுக்கு விலையாக இருக்கும்னு யாருக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். என்னவோ புதுசாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குதே வாங்கலாமான்னு ஆசையாக கேட்டதுனால வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னாரு. என்னன்னு சொல்கிறது, 150 ரூபாயா. மனசே கேட்கல, என்னடா காலங்காத்தால வந்து நாமத்தை போட்டுக்கிட்டுமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது எனக்கு. கவசியப்பா சரி சரி பரவாயில்லாட்டம் ஆசைப்பட்டாச்சு அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் கரும்பு ஜூஸ் கொஞ்சம் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து என்னெல்லாம் பண்ணோம் அன்னைக்கு டே பூரா அப்படிங்கிறது வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கடுத்து வீட்டில் இருந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 3:30க்கு போல் நாங்கள் திரும்ப ரிட்டன் கிளம்புனோம். அப்படியே வர வழியில் கொஞ்சம் பர்ச்சேஸ் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். மளிகை சாமான்லாம் கொஞ்சம் முக்கியமானதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. சரி வர வழியில் அப்படியே வந்து ரிலையன்ஸ் இருந்தது, அப்படியே இறங்கி வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு இறங்கியாச்சு. அங்கே போனோம்னாலே நம்மளை வரவேற்கிற மாதிரியே அழகழகான பொருள்லாம் வந்து ஃபஸ்ட்டே வச்சுருப்பாங்க. அந்த லாஸ்ட்டில் தான் கிராசரி இருக்கும். அப்படியே போகும்போது எத்தனை முறை போனாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது 1-2 நாளும் வாங்கலாம். இன்றைக்கி வந்து கடிவாளம் போட்ட மாதிரி ஒரே பக்கமாக நேராக கிராசரிக்கு மட்டும்தான் போனோன்னு போனோம். ஆனாலும் நம்ம என்ட்ரி கொடுக்கும்போதே நம்மளை வரவேற்குதே. அழகழகான பொருள்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஃபஸ்ட்டு போனப்பெல்லாம் இந்த அளவுக்கு இல்லை, இப்போ இப்போ நிறைய கொண்டு வராங்க, நிறைய இருக்குது. ஒவ்வொரு முறையும் போகும்போதும் புதுசு புதுசாக இருக்குது. சரி வாங்க வேணாடா அப்படி ஒரு ஜஸ்ட் அப்படி பார்த்துட்டு போகலாமா அப்படின்ட்டு தான் போனோம். ஆனாலும் 1-2 நாளும் வாங்கிடுவோம்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து நிறைய பொருள் வந்து புதுசு புதுசாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு முறை எல்லாத்தையுமே பார்த்தாச்சு.
இங்கே நான் நிற்கிற இடம் வந்து சின்ன சின்ன கிளாஸ் பாட்டில் இருந்தது. அதை வாங்கலான்னு நினச்சேன். கௌசிப்பா அந்த பக்கம் இருந்தார். சரி கேட்டுட்டு வாங்கலாமா அப்படின்னு வச்சேன். அதுக்கு அடுத்த டேபிள் போகவும் வந்து அது மறந்துட்டேன். வீட்டுக்கு வந்த பிறகு தான் ஐயோ அதை வாங்காமல் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு நினச்சேன். இது வந்து ஸ்நாக்ஸ் பாட்டிலாம், ஆனால் நல்லா நீட்டாக இருந்துச்சு.
ரீஃபில் when empty.
நிறைய இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அழகழகாக நிறைய இருந்துச்சு.
வாங்கி என்னம்மா பண்ண போகிறோம் நம்ம?
நம்ம சமையல் ரூம் போகிறது வரையும் தேவைக்கு அதிகமான ஐட்டங்கள்லாம் நிறைய தான் இருக்குது. இருந்தாலும் அந்த குட்டி பவுல் பார்க்கும்போது ஆசையாக இருந்தது, ஒரே ஈவனாக இருக்கும்ல அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் மறந்துட்டேனே. அதுக்கப்புறம் அடுத்த இதுக்கு போனேன், இவளால் தான் அது மறந்துட்டேன். செடிங்க வைக்க மாதிரி பாட்டெல்லாம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அதை வாங்கி கொடுப்பான்னிட்டு இருந்தா.
இது ரெண்டும் வாங்கிக்கலாம். செடி வைக்கலாம் அழகா.
செடிக்கு வைக்கிறது கைஸ் இது.
அந்த பாட்டு வந்து செராமிக்கில் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சரி வேணடா அடுத்த முறை வந்து வாங்கிக்கலான்னு கூப்பிட்டு வந்துட்டேன். என் பசங்களும் என்ன மாதிரியே என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டேபிளில் செலக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கள என்னை தள்ளிட்டு வருவாங்க இந்த முறை, அவங்கள நான் தள்ளிட்டு வந்தேன் போதும் வாங்கடான்னு. இந்த கிளாஸ் ஜூஸு வேணும் வேணும் நடம் பிடிச்சிட்டு இருந்தது. ஏற்கனவே நம்ம வீட்டில் வேற இருக்குது.
பாரு.
ஏ அழகா இருக்கு.
கீழே போட்டு உடச்சிடாதீங்கடா, தின்னா இருக்குது.
இது ஒன்று எடுத்துக்கலாமா? நான் யூஸ் பண்ணுவேன்.
ஆஸ்தட்டிக்காக இருக்குல்ல ஜென்னிஸ்.
ம் ம் பார்க்கவே ஆசைக்குது எனக்கு, ரொம்ப பிடிக்குது பார்க்கவே. ஆமா மம்மி, ஏய் இது எடுத்துக்கலாமா?
ஆஸ்தட்டிக்.
ஒன்றே ஒன்று
ஆஸ்தட்டிக்.
நல்லா இருக்கும்.
ஜனனிக்கு அந்த ஜூஸ் ஜார் மேலேயே இருந்துச்சு. ஏற்கனவே ரெண்டு இருக்குதுடா வாடா போதும்னு இழுத்துட்டு வந்துட்டேன்.
என்ன பண்ற?
சானிடைசர். ஏய் ஹேண்ட் வாஷ்.
இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே வந்து நம்ம ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணுறோம். பவுச்சிலே வாங்கினாலும் இதில் ஊற்றி வைக்கலாம், அழகாக இருந்துச்சு. ஆனால் வந்து கிளாஸாக இருந்தது. உடஞ்சிட்டு போகுதுடா, ஒரே தட்டு தட்டிட்டு வந்துடுவாங்களே நம்ம பசங்க கை கழுவுறேன்னு. அதுவும் சாய் தான் அந்த அட்டகாசம்லாம் பண்ணோம். கௌசி அப்பாவும் இவங்களோட சேர்த்துக்கிட்டு என்னென்னமோ பொருள்லாம் எடுத்து எடுத்து காட்டிகிட்டு இருந்தார்.
பா வேணுமா?
ஓகே, ஹேண்ட் வாஷுக்கு மட்டும் வாங்கினோம்.
ஹெல்மெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறது
அதுக்கப்புறம் இது ஹெல்மெட்டுக்காக ஃப்ரெண்ட்ஸ். எப்போ பார்த்தாலும் இந்த கச்சிப்பு தூக்கி போட்டுக்கிட்டு உசுரை வாங்கிட்டு இருப்பார் கௌசியப்பா ஹெல்மெட்டுக்காக.
செரி செரி
அது ஹெல்மெட்டை போடுறதுக்காக அந்த தலைக்கு போடுறதுக்கு அந்த கவர் மாதிரி ஒன்று வாங்கினோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கிட்டு கிராசரி ஐட்டத்துக்கு இந்த பக்கம் வந்தாச்சு. இந்த இடத்துல இந்த மாதிரி வாங்கினோம்னா ஆஃபரில் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதால் தான் வந்து பெரிய பெரிய பவுச்சாக வாங்கிட்டோம். வாங்கினோம்னா நமக்கு நிறைய நாளும் வருது. ஆஃபர் இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய பவுச்சாக வாங்கிட்டு வருவோம் அங்கே போனால் மட்டும். ஆனால் வீட்டுக்கிட்டலாம் வாங்கினோம்னா வந்து நார்மலாக வாங்குற மாதிரி தான் வாங்குவோம்.
அது ஒன்று போதுமா?
சரி வரவே வந்துட்டோம், கொஞ்சம் இந்த மாதிரி ஆஃபரில் இருக்கிறதே எடுத்துக்கலான்னு பெரிய பவுச்சுங்க, லைசாலு இந்த மாதிரி பாத்ரூம் சம்மந்தப்பட்டது, வீடு துடைக்கிறதுக்கெலாம் வாங்கியாச்சு.
அதுக்கப்புறம் வந்து ஆயிலும் வந்து காலி ஆகிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கோல்டு வின்னர்லேயே வந்து கடலை எண்ணெய் வந்திருக்குது போல்.
பாப்புலர் அப்பளம் எல்லாருக்கும் ஃபேவரட்.
அதையும் வந்து ஒரு 5 கிலோ வாங்கிட்டோம். எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்த்துட்டே வந்தோம். என்னாச்சுன்னா வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்தது. ஏசியே வேலை செய்யலையா என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
லிச்சிமா அது மேலே தோல் இருக்கும், அது பிரிக்கணும்.
அது என்னாச்சுன்னா ரொம்ப தாகம். ஒரு வாட்டர் கேன் தான் கையில் எடுத்துகிட்டு போனேன், உடனே முடிஞ்சிருச்சு.
ஆஹா, அது இல்லை, அது ரம்பூட்டான்.
அது அப்பயே ஃபஸ்ட்டுலேயே எல்லாருக்குமே வந்து ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகலாங்கிற மாதிரி.
அது தெரியல, பீச்சு.
இன்னுமே வந்து நிறைய வாங்க வேண்டியது இருந்தது, ஆனாலும் வீட்டுக்கு போகலான்ற மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இது பாரு மங்குஸ்.
சாயெல்லாம் வந்து பாதி நேரம் தான் கம்முன்னு இருந்தான், அதுக்கப்புறம் போகணுன்னு ஆரம்பிச்சிட்டான்.
அது ஏதோ ஒரு பீஸ் 120 ரூபா போட்டிருக்கான். அப்படின்னா என்ன அதுன்னு தெரியல.
சரி இது இன்னும் வேலைக்கு ஆகாதுன்ற மாதிரி நாங்கள் கிளம்பியாச்சு.
ஒரு பாக்ஸா இல்ல ஒரு பழமா?
1-2 பழங்க மட்டும் வாங்கணும், சீக்கிரம் கிளம்பலாண்டா இன்னும் முடியாதுங்கிற மாதிரி அப்புறம் கிளம்பியாச்சு.
அதே கிடைக்க மாட்டேங்குது மங்கூஸு.
பழங்க மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டேன். இந்த கிர்னி பழம், அதுக்கப்புறம் பப்பாளி, ஒரு சில பழம்லாம் வாங்கியாச்சு. சாயெல்லாம் வந்து போகலாமா போகலாமான்னு ரொம்ப நச்சு பண்ண ஆரம்பிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். பழங்களே கூட நிதானமாக பார்த்து வாங்கினோன்னா வாங்கியிருக்கலாம். அவன் ரொம்ப ஒரு மாதிரி பண்ணிட்டான், வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு டயர்டாயிருச்சு. தண்ணியும் கையில் இல்லை, காலியாயிருச்சு. சரி அதுக்கப்புறம் வந்து இப்போ 1-2 பழங்க வாங்கினோம், சரி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பியாச்சு. பில்லு கவுண்டருக்கு வந்து அங்கே வேறு கூட்டமாக இருந்ததா. மோஸ்ட்லி நாங்கள் போகிற டைமில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், என்னன்னு தெரியல இன்றைக்கி அதிகமாக இருந்தாங்க. அங்கே வந்து நிற்கணுமேடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு ஜூஸு தண்ணி பாட்டில் மட்டும் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க அந்த தாகத்துக்கு ஐஸ்கிரீம் வேணும்னாங்க. சரி பரவாயில்லன்னு வாங்கி கொடுத்தாச்சு. ஐஸ்கிரீம் வாங்கிக்கிட்டாங்க. ஜூஸும் தண்ணியை மட்டும் முதலே காட்டிட்டு இது பில்லு போட்டுக்குமான்ட்டு அந்த 2 பாட்டில் எடுத்துகிட்டு வந்து நம்ம தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு. அது ஜூஸ் குடிக்கலானே பார்த்தா அது சில்லுனே இல்லை, அப்போ தான் வச்சுருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஃப்ரிட்ஜில் இருந்து தான் எடுத்தோம். அது நல்லாவே இல்லை. ஐயய்யே நல்லா இல்லைம்மா சூடாக இருக்குது அப்படின்னா. ஆனால் தண்ணி மட்டும் சூப்பராக சில்லுன்னு இருந்தது. தண்ணி குடித்த பிறகு தான் எங்களுக்கு ஒரு மாதிரி அந்த டயர்டு இல்லாமல் ஆச்சு.
ஏய், என்ன வேலை பண்றீங்க?
எங்கேயுமே போகிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காகவே வெயிலுன்றதுனால எங்கேயுமே போக முடியறதில்ல. போவே போனோம், அந்த வேவில் இருக்குது வாங்கிட்டு போகலான்னு இறங்கியாச்சு. அப்படியே போனாலும் வந்து பசங்களை விட்டுட்டு தான் போகிறது, இந்த வெயிலில் அவங்களால முடியலன்னு. இன்றைக்கின்னு பார்த்து எல்லாரும் போய் மாட்டினோண்டாங்கிற மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தாகமாக அடிக்குது, ஒரு பக்கம் வெயில் அப்படியே பயங்கரமாக வேர்க்குது. உள்ளே ஏசி போடுறாங்களா இல்லையானே தெரியல, போட்ட மாதிரியே இல்லை, ரொம்ப ஹீட்டாக தான் இருந்தது. என்னடா இங்கே வந்து மாட்டிக்கிட்டுமேன்ற மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. விட்டா போதுன்னு வந்தாச்சு.
நிறைய வீட்டுக்கு வந்து பிறகும் பார்த்தோம்னா அடடா இதை வாங்கலையே அதை வாங்கலையேன்னு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா வந்து போகலான்ற இது வந்துருச்சு எங்களுக்கு பாதி நேரத்துலேயே. அந்த ஹீட்டு தாங்க முடியல. கௌசி பாருங்க, பசங்க சாய் வந்து கீழே சாப்பிட்டான்.
ஐ
உருகுதேன்றதுனால பிரித்தா ஐஸ் அதுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு பில்லு போடுறதுக்குள்ள.
அழுத்தாம அப்படியே நின்னுங்குது அப்படியே.
அந்த அளவுக்கு தாகம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சாப்பிட்டுட்டே வந்தால் அதுக்கப்புறம் நாங்கள் காரு நிறுத்தின இடத்துல வந்து ஆளுக்கு ஒரு ஐஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புனோம்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன்.
அப்பாடாங்கிற மாதிரி இருந்துச்சு. காரில் உக்காந்தது ஏசி இப்போ காரு ஸ்டார்ட் பண்ணவும் அப்பாடா இப்போ தாண்டா உயிரே வந்ததுன்ற மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப வெயில் தாக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சென்னையில் ரொம்பவே முடியல. போயிட்டு 2 நாள் சுத்தம் பண்ணலான்னு போவோம், ஆனால் ஒரே நாளில் காலையில் போயிட்டு சாயந்தரம் வந்துடுவோம். அந்த மாதிரி தான் ஓடிட்டு இருந்தது இந்த மாதம்லாம் எங்களுக்கு. சுத்தமாக முடியல ஃப்ரெண்ட்ஸ். சென்னையில் எப்படி தான் இருக்கிறாங்கன்னுனே தெரியல நமக்கு. எப்பா விட்டா போதுன்னு இன்றைக்கும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். சண்டே வரலான்னு போனோம், ஆனாலும் முடியல. இன்றைக்கே வந்துடலாண்டான்னு கிளம்பி வந்தாச்சு. ஏசி கூட வேலை செய்கிற மாதிரி இருக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ் அங்கே. அந்தளவுக்கு ஹீட்டு பயங்கரமாக இருக்குது. அப்படியே ஒரு வழியாக வந்து கார்கிட்ட வந்தாச்சு. அப்பா விடுங்கடா, முதல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, நாங்கள் உக்காந்துக்கிறோம், முதல்ல ஏசியை திருப்பி வைடா அப்படிங்கிற மாதிரி ஏறி உக்காந்தாச்சு. அப்புறம் மளிகை சாமான்லாம் ஐஸ்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேக்கெலாம் எடுத்துகிட்டு போனோம். இந்த முறை போன முறை தான் ரொம்ப அவஸ்தையாயிருச்சு. அப்படி அப்படியே எடுத்து போட்டோமேன்றதுனால வீட்டிலேருந்து போகும்போதே வந்து இதுக்கு போக போகிறோம் அப்படின்றதுனால வந்து பேக் எடுத்துகிட்டு போயிட்டேன். பொதுவாக என்ன பண்ணுவோன்னா ஏதாச்சுமா அப்படியே இறங்குவோம், அதால் பேக் இல்லாமல் மாட்டிக்குவோம். இந்த முறை பர்பஸாக போனதுனால பேக் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போனேன். அந்த பேக்கெல்லாம் எடுத்து வச்சு பேக் பண்ணியாச்சு.
இல்லையா, நான் மீதி இருக்கிற ரெண்டையும் எடுமா பிரிங்க. அப்புறம் அப்புறம் அடிக்கலாம்.
நீங்கள் பேக் பண்ணிக்கிட்டே இருங்கய்யா, நாங்கள் ஐஸ் சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி பசங்க ஆளுக்கு ஒன்று ஐஸ் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
சாப்பிடுங்க முதல்ல ஐஸ்கிரீம். இந்த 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 இந்தாடா ஜானு, டக்குன்னு குடி.
அதுக்கே உருகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். வேணான்னா பசங்க கேட்கல. அந்த தாகத்துக்கு வந்து ஐஸ்கிரீம் பார்த்ததும் வேணும் வேணும்னாங்க.
சாப்பிட்டு அடிக்கணும். இந்த குடிங்க.
வேணாடா நம்ம அங்கே கார்கிட்ட போகிறதுக்குள்ளே உருகிடணும்னா அதே மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் உருகி இருந்தது, இருந்தாலும் பரவாயில்லன்னு சாப்பிட்டாச்சு.
நான் கொஞ்சம் கிட்ட வா, சாய் கிட்ட வா, அந்த பக்கம் கிட்ட வாடா.
அந்த புழுக்கத்துக்கு அதுக்கும் வந்து நல்லா சில்லுன்னு நல்லா இருந்தது. தாகம் வேறவா, ஆளுக்கு ஒன்று அடிச்சுட்டு ஐஸ் வாட்டர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கார் எடுத்தோம். கௌசி அப்பாவும் தான் எப்போவுமே கௌசி அப்பாவுக்கு குச்சி ஐஸ் பிடிக்கும். ஆனால் இந்த முறை வந்து பசங்க தான் எடுத்தாங்க. அவர் பில்லு போட்டுட்டு இருந்தார். குச்சி ஐஸ் வேணும்னு செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா பாதி ஐஸ் வந்து கவர்லேயே உருகி ஊற்றி இருந்தது. சரி இருந்த வரையும் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டாச்சு. உருகும் வந்து பேண்ட்டெல்லாம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டா, அதுக்கப்புறம் டிஷ்யூ வச்சு தொடச்சிது. வீட்டில் வந்து துவைச்சிக்கலாம் விடுடா அப்படின்னுட்டேன் நான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி அவுத்தாச்சுடா அப்படின்ற மாதிரி ரொம்ப களைப்பாயிருச்சு எங்களுக்கு. அவ்வளோதான் கிளம்பியாச்சு.
எம்மே, என்ன இருக்குதுன்னு தெரியல.
ரிலையன்ஸுக்கு வந்தா வேக்காடு கம்மியா இருக்கும்னு வந்தா இங்க அதுக்கு மேல வெந்து போச்சு.
ஏசி யாரும் போட மாட்டாங்களோ, யாருக்கும் வேலை செய்யாதுன்னு நினைக்கிறேன் வீட்டில் மாதிரி.
இல்ல, அங்க ஏசி போற மாதிரி இல்ல, வெறும் ஃபேன் தான்.
ஏசி இல்லையே, குப்புன்னு அப்படியே வேர்க்குது மூக்கு.
அங்கேருந்து கிளம்பி அப்பா அங்கேருந்து தப்பிச்சு வெளியே வந்தாண்டா அப்படிங்கன்னு பார்த்தா ரோடு பூரா வந்து டிராஃபிக்காக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து ஈவினிங் டைம்ன்றதுனால நிறைய பயங்கர டிராஃபிக் இருந்துச்சு. அப்படியே ஒரு பக்கமாக இருந்து கொஞ்சம் தூரத்துலேயே நம்ம ஆனால் ரோடு கட் ஆகிடும், என்ஹெச்சில் ஏறிடுவோம். அதுக்கப்புறம் விட்டா போதுன்னு வந்தாச்சு. வர வழியிலேயே என்னெல்லாம் பண்ணோன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஐஸ்கிரீம் பாக்ஸ் வேறு ஒன்று வாங்கினாங்க. இதில் அந்த ஃப்ரீசர் இதில் வச்சுட்டு அப்படியே வந்துட்டேன். நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் வர வழியில் திருவள்ளூரில் சிஎன்ஜி போட்டாச்சு. என்ன நேரத்துலடா கிளம்பணுங்கிற மாதிரி சிஎன்ஜி வந்தப்போ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி சிஎன்ஜி போகிற மாதிரி ஆயிடுச்சு. முன்னாடி ஒரு காரு, அந்த பக்கம் வந்து ஆட்டோ வந்து அது வேறு லைன் தான். ஒரு காருக்கு போடவே அவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி அங்கே கொஞ்சம் நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் போட்டுட்டு ஒரு வழியாக வந்து ஊருக்கிட்ட வந்துட்டோம். ஈவினிங் டீ குடிக்கல. சரி ஓகே டீ குடிச்சிட்டு போகலாம், ஏன் சாப்பிட்ற டைமில் வேணான்னாரு, இருந்தாலும் பரவாயில்லைங்க டீ குடிச்சிடலான்னு நிறுத்தியாச்சு. அப்படியே ஊருக்கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். டீ அப்படியே குடிச்சிட்டு நமக்கு தான் தலையே விடிஞ்சிருமே ஈவினிங் டீ குடிக்கலனா. பரவாயில்ல நான் சாப்பிட்றது கூட லேட்டாக சாப்பிட்றோம் அப்படின்ட்டு ஆளுக்கு ஒரு டீ குடிச்சிட்டு அப்புறம் அப்படியே கிளம்பியாச்சு. வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். கிட்ட வந்த பிறகும் ஃப்ரைட் ரைஸ் வாங்கினோம். இது வந்து வெஜ்ஜு தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுக்கிட்டவே இருக்குது.
இவன் பஸ் வந்து மறைக்கிறான்.
நல்லா போட்டு கொடுப்பாங்க பசங்க. அங்கே வந்து டின்னர் வாங்கியாச்சு. இங்கே வந்து சேரவே வந்து 10 o'clock ஆயிடுச்சு. அப்படியே வர வழியில் நம்ம பசங்க கடையில் ஃப்ரைட் ரைஸ் வாங்கியாச்சு. ஸ்வீட் கார்ன் ஃப்ரைட் ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பிட்றது. இல்லை இது வந்து பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக இருக்குது. இது வந்து வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ். எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. சாய் சாப்பிட்டான். நான், கௌசிப்பா, பசங்க, ஜனனி எல்லாம் சாப்பிட்டுட்ருக்குறோம்.
பண்ணி நம்ம காரம் கம்மியாக போட்டு செஞ்சு கொடுக்க சொல்லுவோம். நம்ம வேணுன்ற மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. இது வந்து வீட்டுக்கிட்டவே இருக்குது. சின்ன சின்ன பசங்க தான். சரி, சின்ன பசங்க, வளர்கிற பசங்க அங்கே வாங்கலாம் அப்படின்னு மோஸ்ட்லி அங்கே தான் வாங்குவார் கௌசிப்பா. நல்லாவும் இருக்கும். நம்ம சொல்கிற மாதிரி இது பண்ணுவாங்க. ஆயில் கம்மியாக காரம் கம்மியாக செஞ்சு கொடுங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.